கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
மத்திய அரசின் ராணுவமும்,
மத்திய அரசின் ராணுவமும்,
பஞ்சாப் அரசின் போலீசும்,
பஞ்சாப் அரசின் போலீசும்
எஃப்ஐஆர் இல்லாமல்,
எஃப்ஐஆர் இல்லாமல்,
எஃப்ஐஆர் இல்லாமல்,
எஃப்ஐஆர் இல்லாமல்,
நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல்,
நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல்
200 தலைவர்களை,
200 தலைவர்களை
சிறையிலே அடைத்திருப்பது,
சிறையிலே அடைத்திருப்பது
சட்ட விரோதமாக,
சட்ட விரோதமாக
அடைத்திருப்பது நியாயமா?
அடைத்திருப்பது நியாயமா?
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
இந்திய விவசாயிகள்,
இந்திய விவசாயிகள்,
தமிழ்நாட்டு விவசாயிகள்,
தமிழ்நாட்டு விவசாயிகள்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
ஜனநாயகத்தை காப்பாற்று,
ஜனநாயகத்தை காப்பாற்று.
சட்டத்தின் ஆட்சியை, காப்பாற்று, காப்பாற்று,
சட்டத்தின் ஆட்சியை காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
அமைதியாக அறவழியிலே பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு அளித்த, நான் விவசாயிகளுக்கு உற்பத்தி செலவோடு 50% சேர்த்து கொள்முதல் செய்வேன், விலை நிர்ணயம் செய்வேன்னு சொல்லி அறிவித்ததை அமல்படுத்த சொல்லி 11 வருஷமாக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பஞ்சாப்ல நடக்கிற போராட்டம் 400 நாட்களாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை பஞ்சாப் அரசும் மத்திய அரசினுடைய துணை ராணுவமும் இணைந்து ஒரே ராத்திரியில அடக்கி ஒடுக்கி இருக்கிறார்கள். விவசாய சங்கத்தில் பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லி பேச்சுவார்த்தை முடிச்சு செல்லும் போது கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். ராணுவம் போர் நடக்கக்கூடிய இடங்கள்ல கூட பேச்சுவார்த்தைக்கு வரவங்களை கைது செய்யற பழக்கமே கிடையாது. ஆனா பேச்சுவார்த்தைக்கு ஜனநாயக முறையில கோரிக்கையாக பேச வந்த விவசாய சங்க தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்ததை கண்டித்தும், போராடுவதற்கு அனுமதி கோரியும், அதற்காக துணைமான மத்திய அரசை கண்டித்தும் நாங்கள் ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். போராட்டம் இது போராட்டம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
ரயில் மறியல் பாதுகாப்பு சங்கத்தின் போராட்டம் இது போராட்டம்,
பாதுகாப்பு சங்கத்தின் போராட்டம் இது போராட்டம்.
பஞ்சாபிலே நடக்குது பார், அநியாயம் நடக்குது பார், பேச்சுவார்த்தைக்கு வந்த, விவசாய சங்க தலைவர்களை,
பஞ்சாபிலே நடக்குது பார். அநியாயம் நடக்குது பார். பேச்சுவார்த்தைக்கு வந்த விவசாய சங்க தலைவர்களை
கைது செய்தது நியாயமா?
கைது செய்தது நியாயமா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பஞ்சாப் அரசை கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம், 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 மத்திய அரசை கண்டிக்கிறோம், பஞ்சாப் அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பஞ்சாப் அரசை கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். பஞ்சாப் அரசை கண்டிக்கிறோம்.
அமைதியாக போராடிய,
அமைதியாக போராடிய,
அறவழியில் போராடிய,
அறவழியில் போராடிய
விவசாயிகளை கைது செய்து நியாயமா, நியாயமா,
விவசாயிகளை கைது செய்து நியாயமா, நியாயமா?
அநியாயம் இது அநியாயம், விவசாயிகளுக்கு அநியாயம், பஞ்சாப் அரசின் அநியாயம்.
அநியாயம் இது அநியாயம்.
மத்திய அரசு, பஞ்சாப் அரசு, விடுதலை செய், விடுதலை செய்,
மத்திய அரசு, பஞ்சாப் அரசு,
கைது செய்த தலைவர்களை விடுதலை செய், விடுதலை செய். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தமிழ்நாட்டு விவசாயிகள், இந்திய விவசாயிகள், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தமிழ்நாட்டு விவசாயிகள், இந்திய விவசாயிகள். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, பிரதமர் ஐயா, பிரதமர் ஐயா, மோடி ஐயா, மோடி ஐயா, சொன்னதை செய்திடு, வாக்குறுதி கொடுத்துவிட்டு, போராடிய விவசாயிகளை, கைது செய்தது நியாயமா?
மத்திய அரசு, மத்திய அரசு. மோடி ஐயா, மோடி ஐயா. சொன்னதை செய்திடு. வாக்குறுதி கொடுத்துவிட்டு போராடிய விவசாயிகளை கைது செய்தது நியாயமா?
கைது செய்தது நியாயமா?
கைது செய்தது நியாயமா?
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
விவசாயிகள் ஓய மாட்டோம்.
விவசாயிகள் ஓய மாட்டோம்.
பஞ்சாபிலே போராடிய, விவசாயிகளை கைது செய்து, சிறையிலே அடைத்தது நியாயமா, நியாயமா?
பஞ்சாபிலே போராடிய விவசாயிகளை கைது செய்து சிறையிலே அடைத்தது நியாயமா, நியாயமா?
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
பஞ்சாப் அரசை கண்டிக்கிறோம்.
பஞ்சாப் அரசை கண்டிக்கிறோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தமிழ்நாட்டு விவசாயிகள், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தமிழ்நாட்டு விவசாயிகள். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பேச்சுவார்த்தைக்கு சென்று சங்க தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தாச்சு. கைது செய்து சிறையில் அடைத்தாச்சு. நீதிமன்றமும் இல்லை, சட்டத்தின் ஆட்சி, எங்க போச்சு, எங்க போச்சு?
நீதிமன்றம் இல்லை. சட்டத்தின் ஆட்சி. எங்க போச்சு, எங்க போச்சு?
மத்திய அரசு, மத்திய அரசு, துணை ராணுவமே, துணை ராணுவமே.
மத்திய அரசு, மத்திய அரசு. துணை ராணுவமே, துணை ராணுவமே.
பஞ்சாப் அரசு, பஞ்சாப் அரசு.
பஞ்சாப் அரசு, பஞ்சாப் அரசு.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய்.
கைது செய்த விவசாயிகளை, விடுதலை செய், விடுதலை செய்.
கைது செய்த விவசாயிகளை விடுதலை செய், விடுதலை செய்.
அநியாயம், இது அநியாயம்.
के साथ।